ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் தற்போது ஐந்தாவது மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கோம். ஸோ நான்கு மாதம் முடிந்து ஐந்தாவது மாதமான மே மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த மே மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த மே மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமான இடத்துல இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட ராசிக்கு பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் அமையிறதை தான் ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சு கொள்ளணும். ஆக்சுவலி இந்த மே மாதம் நிறைய கிரக மாற்றங்களானது இருக்குது. அதுலேயும் குறிப்பாக குரு பயிற்சி போன்ற முக்கியமான கிரக மாற்றங்களானது இருக்குது. இந்த கிரக மாற்றங்களே ஒவ்வொருவருக்கும் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த குறிப்பிட்ட சொல்ல போனால் இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே பணமழை கொட்டுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி சில சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்படி மகிழ்ச்சி உண்டாகிற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் தயாராகணும். எப்படி தயாராகணும், என்ன மாதிரி தயாராகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடக்குது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிரகங்கள் மூலியமா கிடைக்க போகுது என்பது தெரிய வந்திருக்கு. அது உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரு ஆண்டு பிறக்கும் போதும் சரி, ஒரு மாதம் பிறக்கும் போதும் சரி, அப்போ எதிர்பார்ப்பு நம்மள்கிட்ட இருக்கும், இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா இருக்காதான்ட்டு. இருப்பினும் கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்தில் சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். ஸோ நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அந்த பலன் இப்போ நான் மே மாதம் என்ன கிடைக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் நடக்க போகுது. அதனால் இந்த மே மாதம் ஒரு முக்கியமான மாதமாக திகழ்கிறது. இதனுடைய தாக்கமானது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இருக்கும். ஸோ அதில் ஜோதிட கணிப்புகள் படி கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்தில் என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி இந்த மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல வகையில் வந்து மாற்றத்தை கொடுக்க போகுது. எந்த விஷயங்களில் உங்கள் ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும், உங்கள் ராசிக்கு வளர்ச்சி என்ன மாதிரி இருக்கோ, தொழில் என்ன மாதிரி இருக்கோ, வேலையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கோ, திருமணம் என்ன மாதிரியான பலனை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களோட ராசிக்கு ஏழரை சனியின் கடைசி காலகட்டமான பாத சனியானது நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதம் பல மாத கோள்கள் பயிற்சியானது ஏற்படும். இதனால் உங்கள் ராசிக்கு கணிசமான தாக்கமானது ஏற்பட போகுது. இதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும் என்பது ஒரு பக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எதில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மே மாதத்தில் பொது பலனாக ஃபஸ்ட்டு என்ன கிடைக்குங்கிற பொது பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பலனாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கும்ப ராசிக்காரங்களுக்கு மே மாதத்தில் கிரகநிலைகள் பல வகையில் சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பாராத அனுகூலங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நினைத்த வேகத்தில் உங்களுக்கு நடக்கும். தடைகள்லாம் உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் விலகும். மெயினாக பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஆசைகள் வந்து அதிகரிக்கும். அதனால் அவசரமாக காரியங்கள் செய்வது பண்ணக்கூடாது. மீறி அவசரமாக காரியங்கள் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும். திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். திருமண வாழ்க்கையில் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ பொது பலனாக உங்களுக்கு இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் உங்களோட ராசிக்காரங்களுக்கு மே மாதம் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகளில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கும்பராசிக்காரங்க உங்களுக்கு மே மாதம் பல விதங்களில் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் அனுகூலமாக இருக்க போகுது. வாழ்க்கை துணையோடு மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதை மட்டும் மாற்றிக்குங்க. அடிக்கடி கோவப்படுவது அல்லது எரிச்சலை வெளிப்படுத்துவது இதை பண்ணாதீங்க. அப்புறம் திருமண வாழ்வில் விரிசல் ஏற்படும். அதே போல் நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் இருந்த கும்பராசிக்கு திருமணம் இந்த மாதம் கைகூடும். குடும்பத்தில் நிறைய விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும். ஸோ பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தீர்றதுனால அந்த பிரச்சனைகளுக்காக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதாவது பிரச்சனைகள் தீர்றதுனால. ஸோ இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்புறம் உங்களோட ராசிக்கு இந்த மே மாதம் நிதிநிலையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஃபினான்சியலாக என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பணவரவு பொருளாதார ரீதியாக கும்ப ராசிக்கு மே மாதம் அற்புதமாக இருக்கும். நியாயமாக வரவேண்டிய தொகை பணவரவு கைக்கு கிடைக்கும். அதே போல் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களில் இருந்து லாபம், பணவரவு அல்லது ஆதாயம் கிடைக்கும். வருமானம் நிலையாக இருக்கும். திடீர் ஆசைகள் அதிகரிப்பதால் அதிக செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். இந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ நிதிநலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், வணிகம் இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நல்ல வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவான் மிகவும் அதிர்ஷ்டமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் சாதகமாக முடியும். தற்காலிக வேலையெல்லாம் நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கும். நல்ல வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும். பெரிய முதலீடுகள் செய்யும்போது அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி வேலை தொழிலில் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மெயினாக கும்பராசிக்காரங்க இந்த மே மாதம் எதில் கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. கும்பராசிக்காரங்களுக்கு மே மாதம் எந்த விஷயமாக இருந்தாலும் அவசரப்படாமல் முடிவெடுக்க வேண்டும், செலவு செய்ய வேண்டும். இந்த ஊந்துல குறைத்திங்கனாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, வேற எதுவும் உங்களுக்கு சொல்லப்படல. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். நன்றி.